ஆந்திரா தமிழ்நாடு பகுதியில் அமைந்துள்ள மோர்தனா கிராமத்தில் இன்று காலை பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் காணொளி வாயிலாக பிஎஸ்என்எல் நான்கு ஜி அலைபேசி கோபுரத்தை திறந்து வைத்தார் நிகழ்ச்சிக்கு பிஎஸ்என்எல் பொது மேலாளர் ஏ வி ஸ்ரீகுமார் தலைமை தாங்கினார் மண்டல பொது மேலாளர் அசோக் குமார் முன்னிலை வகித்தார் இந்நிகழ்ச்சியில் குடியாத்தம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன் ஒன்றிய பெருந்தலைவர் என் இ சத்யானந்தம் ஒன்றிய குழு உறுப்பினர் கோதண்டன் ஊராட்சி மன்ற தலைவர் பரந்தாமன் மற்றும் மின்சார வாரியத்துறை அலுவலர்கள் வனத்துறை அலுவலர்கள் ஊராட்சி நிர்வாகிகள் பொதுமக்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர் இறுதியில் துணை பொது மேலாளர் செய்தியாளர் கே வி ஆர்.
महिला और युवाओं के कल्याण तथा सशक्तिकरण के लिए काम कर रहे हैं। इसी साल जनवरी महीने में आपने उत्कर्ष ओडिशा मेक इन ओडिशा कंक्लेव में उद्योग।